பாருங்க, நிறைய karuvadu காஞ்சி கொண்டு இருக்குது. இப்போ இந்த கருவாடெல்லாம் தயாராகிறது எத்தனை நாள் எடுக்குமண்ணா?
சாதம், அதாவது பத்து கிலோவுக்கு வந்து அரை கிலோ உப்பு போட்டு அது நாறுனா தான் அது ருசி கூட.
ஆ ஓகே.
கருவேப்ப மிளையல் க கருவேப்பிலைகள் போட்டு முதலாவது பேக் பண்ணி இதை நாங்கள் இனி பின்னேரம் வெட்டி தான் இதாண்டா போகிறோம்.
ஆ இது சூட மீன். ஒரு மழை இடைக்க வந்துட்டுன்னா என்ன செய்வீங்க? அதுக்கு தசை முழுக்கவே உரிச்சு எடுத்துட்டீங்க. இப்போ ஒரு கிலோ ரெண்டு எத்தனை கிலோ காய போடணும் நீங்கள்?
அவிச்சு அதுக்கு சாதவான அந்த ஒரு இருபதாயிரம்
இதில் வந்து கருப்பாக இருக்குது. இது வந்து அது ஃபுல்லாக வெள்ளை karuvadu நாங்கள் ஏற்கனவே காட்டியிருந்தது.
ம்
ஹைதராபாத்துக்கு வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலை கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணம் பருத்துறைக்கு தான் வந்து நாங்கள். குறிப்பாக பின்னால் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ஒரு karuvadu உற்பத்தி செய்கிற இடம். அதாவது வந்து நாங்கள் பருத்துறை முனைக்கு போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் முன்னுக்கே பார்த்தோம் என்றால், பருத்துறை முனை இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் முன்னுக்கே பார்த்தோம் என்றால் கருவாடுகள் வந்து ரோட்டில் அப்படியே காஞ்சி கொண்டிருக்கும். அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள். குறிப்பாக நாங்கள் இங்கே சந்திரன் வசந்தா கருவாட்டு உற்பத்தி அந்த இடத்துக்கு தான் வந்து நாங்கள். எங்கள் அண்ணாட கடையும் இருக்குது. அண்ணாட வந்து கேட்டிருந்து நாங்கள் karuvadu வீடியோ எடுப்போமாண்டு அண்ணா மோமன் இருந்தவர். இன்றைக்கி நாங்கள் போய் என்ன மாதிரி karuvadu உற்பத்தி செய்யணும் எல்லாம் வந்து காட்டி இன்றைக்கு காணொலி வந்து போட்டுக்கொள்வோம். என்னென்ன வகை karuvadu அவர்கிட்ட இருக்குது, அவர்கிட்ட என்ன மாதிரி karuvadu வாங்கிக்கொள்ளலாம், அதில் வந்து சகல டீட்டெயில்ஸ் வந்து அண்ணாட்ட கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறேன். குறிப்பாக வந்து இப்போ மழை சீசன் வந்துச்சுன்னா karuvadu கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கு காய போடுறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். இப்போ தான் நல்ல ஒரு வெயில் சீசன் ஒன்று போய் கொண்டு போய் இந்த நேரத்தெல்லாம் நிறைய karuvadu அப்படியே காஞ்சி கொண்டு இருக்குது. இப்போ உள்ளே போய் கதைச்சு அண்ணாட்ட சகல டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு போட்டுக்கொள்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னால் பருத்துறை, நீங்கள் பருத்துறை வீதியால் அப்படியே நேராக வந்து பருத்துறை வடமுனைக்கு நீங்கள் போகிற ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதில் நாங்கள் குறிப்பாக வந்து சந்திரன் வசந்தா karuvadu உற்பத்திக்கு தான் வந்து நாங்கள் உள்ளே போய் அண்ணாட்டையும் வந்து கதைச்சு போட்டுக்கொண்டு நிறைய கருவாடுகளை வந்து காட்ட போகிறேன். நேரம் காலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காலைக்கு போவோம். ஓகேங்களா அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் வணக்கம். சந்திரன் சந்திரன் வசந்தன்.
சந்திரன். உங்களை தான் சந்திரன் வசந்தா karuvadu உற்பத்தி என்ன?
ஓ மனைவியும்
ஓகே ஓகே. இங்கே என்ன வகையான karuvadu எடுக்கலாம் உங்கள்கிட்ட?
எங்களுக்கு வந்து வெளிநாட்டு உற்பத்தி செய்கிற karuvadu, அதாவது kadda karuvadu, அதாவது வந்து தீயா பேரன்னு தான் சொல்கிறோம்.
ஓகே ஓகே
அதாவது வந்து எல்லாம் அதாவது வந்து எல்லா நாட்டுக்கும் போகக்கூடிய மாதிரி karuvadu.
ஓகே ஓகே
அதை பேக் பண்ணி எல்லாம் சகலம் செய்து கொடுப்போம்.
கொடுப்பீங்க.
அதாவது சின்ன karuvadu வந்து பெரிய கருவாடான விலை பே கொடு கொடுப்போமோ.
ஓகே, எல்லாமே வந்து பேக் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, இப்போ நாங்கள் கடற்கரை பக்கத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து அண்ணாண்ட karuvadu வந்து காஞ்சி வந்துருக்கேன்.
ஓ காஞ்சி ஓ காட்டு.
காட்டுவோம் அதை. இது என்ன karuvadu அண்ணா காயுது?
இது வந்து க க தீயா பேரண்ட்ஸை ஆனால் kadda karuvadu, சூட karuvadu,
ஆ ஓகே. ஒரு துண்டை மூ ஆ ஓகே, ஒண்டை மூண்டா கிழிச்சு போட்டுக்கிறீங்க என்ன?
கன கனவா கனவா karuvadu. ஒரு ஓ ஒண்டா ரெண்டா எல்லாம் பல மாதிரியும் போட்டிருக்கோம். மீனுக்கு ஏற்ற மாதிரி போடுவோம்.
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இதில் இருக்குது. ஓகே, இதுக்கு வந்து இது காகமதுகள் தூக்கக்கூடாண்டு நெட்டு அடிச்சிருக்கீங்க.
நெட்டில் அடிச்சிருக்கிறோம்.
எதால் போய் உள்ளே எடுப்பீங்க?
இது அங்கே இருக்கு, இடம் இருக்கு.
ஆ ஓகே ஓகே. நான் இதால் தூக்கிட்டு உள்ளே போகலாம் வேணே.
இப்போ இதால் தூக்கிட்டு உள்ளே போடணும்.
ஓகே ஓகே, நான் அதை காட்டி கொள்கிறேன் பாருங்க. பாருங்க, நிறைய karuvadu காஞ்சி கொண்டு இருக்குது. இப்போ இந்த கருவாடெல்லாம் தயாராகிறது எத்தனை நாள் எடுக்குமண்ணா?
ஒரு கிழமை செல்லும் ஒரு karuvadu காயும்.
ஒரு karuvadu காயறதுக்கு ஒரு ஆ ஓகே.
சூட karuvadu ஒரு மூன்று நாள்ல
இது இந்த சின்ன தானே சூடு என்ன?
ஓ சூடியோ
ஓகே.
ஓகே, இப்போ இது செய்கிறேன்னா என்ன முறையில் செய்யணும் அண்ணா?
நாங்கள் வந்து முதநாத்து அதாவது வந்து மன்னார் கடல்லேருந்து வரும். மன்னார் கடல் யாழ்ப்பாணம் இருந்து வரும்.
ஓகே
அதை நாங்கள் முதநாத்து அதை கொண்டு வந்து பின்னேரம் அதை நல்ல எண்ணெயால் அதை வெட்டி அதை கழுவி அடுத்த நாள் அவர் மிதப்பாரோ மிதக்க மாட்டாரோன்னு பார்த்து பார்த்து அதை சாதம் அதாவது பத்து கிலோவுக்கு வந்து அரை கிலோ உப்பு போட்டு
ஓகே. ஆ கழுவுறது. அது என்ன மிதப்பார மிதக்க மாட்டேன் எனக்கு விளங்கு.
அது மிதந்தா தான் அது ருசி கூட நாராட்டி மிதந்து சண்டை சத்தம் கேட்கும்.
ஆ தண்ணிக்குள்ளே மிதக்கணும் அப்படியா?
அப்போ அதே மாதிரி அவர் மிதந்த அது நாருனா தான் அவர் ருசி கூட.
ஆ ஓகே. ஆ ஓகே. என்ன சொல்கிற karuvadu வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறேன், நாங்கள் மீன் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம்.
நாராட்டி அவர் வந்து
நான் karuvadu அப்படி மனத்தா தான் ஒரு ருசியாக இருக்கும் என்ன?
அதை வந்து உயிரண்டா அவர் வந்து மிரப்பட்ட மாதிரி கல் மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரி தான் நாங்கள் பதப்படுத்தி அதை வெளிநாட்டுக்கு உற்பத்தி செய்ய அதை வந்து கருவேப்ப மிலையால் க கருவேப்பிட்டையில் போட்டு முதலாவது பேக் பண்ணி அடுத்த பேக் பண்ணி தான் எங்களுக்கு கொடுத்து அனுப்புறது எங்களோட கார்டு.
ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஒரு கிலோ மீன் எடுத்தால் எவ்வளோ உப்பு போடுவீங்க?
இல்லை, அதாவது வந்து ஏழு கிலோ மீன் போட்டால் ஒரு கிலோ ஒன்றா கிலோ மீன் வரும்.
மீன் வரும்.
ஓ ஒன் ஒன்றா கிலோ, அதாவது முள் புறும்பா அது சதை புறும்பா தான் போடுறோம் நாங்கள்.
ஆ ஒரு கிலோ மீன் போட்டால் தான் karuvadu ஒரு கிலோ வரும் வரும். ஓகே. இப்போ வந்து மீன் நீங்கள் பச்சை மீனாக வாங்குறீங்கல்ல, இப்போ ஒரு ஒரு கிலோ மீன் சரி பத்து கிலோ மீன் வாங்கிட்டீங்க, எவ்வளோ அதுக்கு உப்பு போடணும்?
ஓ அது பத்து கிலோண்டா ஒரு அரை கிலோ அரை கிலோ காணும்.
அரை கிலோ காணும். ஓகே, அரை கிலோ என்ன இப்போ உப்பா போட்டு பூசி வைக்கிறதா இல்லை தண்ணிக்கு ஊற விடுறதா?
இல்லை பூ பூசி போட்டு அதை நாங்கள் இந்த அதாவது ரம் இருக்குந்தா இந்த ரம்முக்கை போட்டு அடைச்சி அந்த ஒரு பேக் மாதிரியை கட்டி கைத்தால இறக்கி கட்டி அடுத்த நாள் தான் அதை நல்லெண்ணெய் அது நல்லெண்ணெய் பேப் அந்த தண்ணியிலேருந்து எடுத்து கொண்டு வந்து கழுவி அதை அப்புறம் அவரை காய விட்டு காய விட்டு பேப்பர்
ஆ இந்த ரம்முகள். ஓகே. ஆ ஓகே ஓகே. ஆ நியூஸ் பேப்பர் என்ன?
நியூஸ் பேப்பரை எடுத்து சுற்றி அவரை அடைச்சி உள்ளுக்கு அடைச்சி அதாவது வந்து ரம்மால் கட்டி விட்டு அடுத்த நாள் பேருந்து அவரை உரித்து அது பேப்பர் அதை தான் காய விடுறோம். மூணு நாளைக்கு அவரை பேப்பரில் போடுறோம் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த தண்ணி அதில் இருக்க இலிய இலியானுகளை அமைக்காம பா பார்க்குறது.
ஊறி வருமா? ஓகே ஓகே.
ம்
இப்போ வந்து அந்த அதே வந்து ஒரு மூணு நாள் ஆகும், அப்புறம் ஒரு கிழமை ஆகும் என்ன காஞ்சி வரதுக்கு
அடுத்த நாள் நாங்கள் அந்த கருவாடை போடுவோம். அப்படியே மூணு நாளைக்கு அந்த பேப்பரில் போட்டு சுற்றுவோம்.
போடுவீங்களா?
மாலை சுற்றி சுற்றி அந்த ரம்மில் போட்டு அடைச்சி அடைச்சி வச்சு தான் இப்படி வந்து நான் karuvadu கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இது செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ சுற்றி சுற்றி வைப்பீங்களோ? ஓகே. பத்து வருஷமாக செய்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது வந்து நீங்கள் இப்போ இந்த நாங்கள் இதை point Pedro திரும்பி வடமுனைக்கு போகிறதுக்கு போய்க்க வந்து இல்லை வசந்த் சந்திரன் வசந்த் தானே அந்த வச்சுக்கிறீங்களா?
ஓ ம்
ஓகே. மற்ற இதை தாண்டி இப்போ கட்டா karuvadu தாண்டி வேறு என்ன karuvadu உங்கள்கிட்ட போயிட்டு கனவா வச்சுக்கிறீங்களா?
கனவா கனவாய் வச்சுருக்கிறோம்.
ஓகே ஓகே.
தொண்டன் தொண்டன் karuvadu வச்சுக்கிறோம்.
மற்ற வந்து இப்போ இன்னொரு ஆ
மற்ற இறால் karuvadu கேட்டால் கொடுப்போம். மற்றபடி நாங்கள் அது பொறுமதி கூடவில்லோ அதை நாங்கள் வச்சு அந்த வச்சு சில பேர் எடுப்போம், சில பேர் எடுக்க மாட்டோம்.
ஓகே
அதால் இல்லை இல்லை சகல கருவாடும் நாங்கள் கொடுத்து உற்பத்தி செய்கிறோம்.
ஓகே. ஓகே செய்கிறது. ஓகே.
இப்பயும் நாங்கள் வெளிநாட்டுக்கு தான் இந்த கருவாட்டை அனுப்புகிறோம். முப்பது கிலோ கேட்டிருக்கிறோம். அந்த சூட karuvadu, கட்டா karuvadu, சின்ன நெல்லை எல்லாம் கேட்டிருக்கிறோம்.
ஆ ஓகே. ஆ அது இந்த சின்ன என்ன?
அப்போ நாங்கள் இப்போ ஒரு முப்பது கிலோ கேட்டிருக்கிறோம். அதுக்கு தான் இதை காய விட்டு, அதாவது பச்சை மீன் தான் இருக்குது. இதை நாங்கள் இனி பின்னேரம் வெட்டி தான் இதாண்டா போகிறோம்.
ஆ இது சூட மீன் என்ன?
சூட மீன் இதை தான்.
எவ்வளோ வரும் இது? எத்தனை கிலோ?
இது போல பதினாறு கிலோ பதினாறு நா நாலு கொண்டு நாலு கொண்டு காயும் நாலு கொண்டு காயும்.
பதினாறு கிலோ. ஆ இதெல்லாம் முப்பது கிலோ இருந்த மீன். நாலு கொண்டு.
அதை பதப்படுத்தி நாங்கள் இது அந்த இது இப்போ முந்நூற்றி இருபது ரூபா போகுது இந்த பச்சை மீன்.
ஓகே ஓகே. பதப்படுத்தி செய்து இருக்கிறேன்னு பச்சை மீன்.
நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா தான் எங்களுக்கு ஆதாயம் பெறும்.
ஓகே. ஆ ஓகே. ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கணும்.
மற்ற எங்களை வாடிக்கையாளர்னா குறைச்சி கொடுப்போம்.
ம்
அதாவது வந்து எங்கிட்ட காடிக்கை இருந்தால் குறைச்சி குறைச்சி கொடுப்போம்.
குறைச்சி கொடுப்பீங்க.
ஓ
மற்ற இப்போ நீங்கள் இப்போ karuvadu காய போகிறீங்கண்ணே, இப்போ இன்றைக்கும் காலம்புற வந்து மழை பெய்திருந்தது.
ஓ
இப்போ ஒரு மழை இடைக்க வந்துட்டுன்னா என்ன செய்வீங்க?
ஓ
இப்போ காய போட்டு வந்துருக்கீங்க, எடுத்துருவீங்க
நாங்கள் உடனே அதை எடுத்துடுவோம். எடுத்தெல்லாம் பேப்பர் போட்டு வச்சுருவோம். இப்போ வந்து வெயில் இருந்தால் திரும்ப திரும்ப எடுத்து எடுத்து நாங்கள் இப்போ காலமாக எட்டு மணிக்கு வந்தால் டா எட்டு மணிக்கு தான் வீட்டை செல்றோம்.
போகிறது.
கடையால் வீட்டை வழியேறுறோம். மாறி மாறி இப்படியே நாங்கள் மனைவி நான் நிற்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. என்ன அண்ணாண்ட காணொலி வந்து நான் ஏற்கனவே ஒருக்கா எடுத்திருந்தேன்னா அப்படியே கடை இல்லை, இப்போ ஒரு கடையும் வந்து போட்டீங்கன்னு.
இதான் எங்கள் தொழில். கடையும் வந்துக்கு கடை தொழிலும் செய்கிறோன்னா இதுவும் செய்கிறோம் நாங்கள்.
ஓகே செய்கிறது. ஓகே ஓகே மீ ஓகே.
இல்லை இல்லை எங்களுக்கு எல்லாம் இது மூன்று பிள்ளைகள். ஓ
இப்போ வந்து இப்போ கட்டா கருவாடுன்னு சொல்கிறோம் தானே, அந்த கட்டா மீன் வந்து அதுக்கு என்ன மீன் பேர் என்ன?
அதுக்கு உண்மையான பேர் கட்டான அந்த பேர் வந்து திவ்யா பேரா என்று சொல்லி, ஆனால் உண்மையில ஒரு சின்ன பேர் கட்டா மீன் தான்.
ஓகே, கட்டா மீன் தான். அந்த மீன் எங்கே இருந்து எடுக்கிற நல்லா இருக்கும்?
ஆனால் அவர் வந்து அது வந்து யாழ்ப்பாண மன்னராக அந்த வெள்ளி என்ற பரம்பரை இங்கே இந்த கடையில் குறைவு, படத்தை கடை குறைவு.
ஆ ஓகே. குறை பருத்துற கடையில் குறை வேணாம்.
ஆனால் யாழ்ப்பாண மன்னராக இது கூடுதலாக அவர் கொண்டு வந்தார்.
ஓகே ஓகே. நீங்கள் எங்கே போய் வாங்கணும்?
அவருக்கு அவர் இங்கே கொண்டு வந்துடுறார், மூவாயிரம் ரூபா கொண்டு வந்து தாரார்.
ஆ ஒரு கிலோ.
அதெல்லாம் ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா பச்சை மீன் தரத்தா அது நாங்கள் பதப்படுத்த கொடுத்தான்னு நாங்கள் ஒரு பதினாயிரம் இருபதாயிரம் ரூபா அப்படி கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டும். கூலியல் அது
அப்போ எங்கள் இப்போ ஒரு கிலோ karuvadu எடுக்கிறேன்டா ஏழு கிலோ மீன் மூவாயிரம் ரூபாய் இருபத்தொராயிரம் ரூபா வேணும் வேணே.
இப்போ வந்து நாங்கள் ஒரு இருபது இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்தா தான் எங்களுக்கு கட்டும்.
ஓகே ஓகே. இப்போ கட்டா karuvadu ஒரு கிலோ எவ்வளோ விற்பீங்க?
நாங்கள் சின்ன அது மீனுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறோம். நாங்கள் மீன் என்ன பெரிய மீன் அப்படி அப்படி மாறி மாறி கொடுப்போம்.
ஓகே, சின்ன மீனுண்டா விலை குறைவாக இருக்கும், பெருசுண்டா ஓகே. என்ன ஒரு ரேஞ்சுண்டா இப்போ ஒரு பதினாயிரத்துல இருபது அப்படி அந்த ரேஞ்சுக்குள்ளே போகுமா?
அப்படி அப்படி ஒரு எங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வச்சு கொடுக்குறோம். அப்படி தான் நாங்கள் ரேட்டு அப்படி அப்படி கூட போவோம்.
ஓகே, பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே போகும் என்ன? ஓகே. இப்போ ஒரு வெளிநாட்டுக்காரர் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ உங்களோட தொடர்பு கொண்டு கட்டா karuvadu வாங்கணும்னு ஆசைப்படுறார்.
ஓ ம்
இப்போ உங்களோட தொடர்பு கொள்ள நம்பர் என்ன?
நம்பர் இருக்குது தாரேன். இதான் எங்களுடைய
ஓகே, அண்ணா வந்து விசிட்டிங் கார்டு கொண்டு வந்தவர். பாருங்க, இதில் வந்து காட்டிக்கொள்கிறேன். நம்பர் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குன்னு சைபர் எழுபத்தேழு எண்பத்தேழு அறுபத்தி நாலு பன்னெண்டு ஒன்று இருக்குது.
ஓ
அடுத்து சைபர் எழுபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி மூணு ரெண்டு நம்பர்.
அது மனைவிൻ്റെ, அது என்னுடைய நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் அது.
ஓகே, இங்காலையும் ரெண்டு நம்பர் இருக்கு என்ன? ஆ ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் இங்காலையும் இருக்குது பாருங்க. அதையும் வந்து வாசிக்கொள்கிறேன். சைபர் எழுபத்தேழு பத்தொன்பது எண்பத்தி மூணு நானூற்றி தொண்ணூற்றாறு, சைபர் எழுபத்தேழு எண்பத்தொன்பது பத்து அஞ்சூற்றி தொண்ணூற்றெட்டு. இந்த நம்பர்ஸும் வந்து நான் போட்டுக்கொள்வேன். பாருங்க, இப்போ சந்திரன் வசந்தா karuvadu உற்பத்தி உரிமையாளர் வசந்தான்னு அதில் இதை போட்டுக்க எல்லா இதுகளும் வந்து போட்டிருக்குது. அதில் வந்து சென்ட் தோமஸ் ஒழுங்கை பெரிய ஒழுங்கை முனை பெருத்துறை என்ன அட்ரஸ்.
ஓ படுத்து பர்ச்சேஸ்
ஓகே, மற்ற வந்து இப்போ ஒன்று கேட்கணும்னா இப்போ உங்கள்கிட்ட ஒரு கட்டா karuvadu எடுக்கிறேன்டா ஒரு தொகையாண்டா இத்தனை கிலோ வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம்?
நீ ஒரு அஞ்சு கிலோ மூணு கிலோ அது மீனுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு கிலோ அப்படி சைஸ் சைஸாக இருக்குது.
ஓகே, சைஸ் சைஸாக எடுத்துக்கொள்ளலாம்.
சைஸ் சைஸ் அவள் என்ன மாதிரி கேட்கணும் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்து கொண்டே இருப்போம்.
ஓகே ஓகே. இப்போ வெளிநாட்டு ஒரு ஆள் உங்களுக்கு இப்போ நான் நம்பர் சொல்லிட்டேன், கால் பண்ணுறாருண்டா அவருக்கு வந்து பேக்கிங் பண்ணியெல்லாம் அனுப்பிடலாமா?
எல்லாம் சகல பேக்கிங் பண்ணி அவருக்கு வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி அனுப்பி விடுவோம்.
அனுப்பி விடலாம். ஓகே, அதுக்கு வந்து அதுக்குரிய கட்டணத்தை வந்து உங்களுக்கு தந்தால் நீங்கள் வந்து அவருக்கு அனுப்பி போடுவீங்க.
எல்லாம் சகல ஃபோன் மூலம் தொடர்பு உண்டா சரி.
ஓகே ஓகே. இப்போ குறிப்பாக வந்து இப்போ ஒரு நாட்டு கண்டா ஒரு சும்மா வெளிநாட்டு கண்டா ஒரு பத்து நாள் எடுக்குமா? எத்தனை நாள் செல்லும் போயிட்டு சேர
நாங்கள் பேக் பண்ணி அங்கே அவ அனுப்புகிற பொறுத்த நாங்கள் பேக் பண்ணி அவர்கிட்ட விலாசத்தை போட்டு நாங்கள் டக்குன்னு கொண்டு கொடுப்போம்.
கொடுப்பீங்களா? ஓகே.
கொடுப்போம், அவ அதன்படி அனுப்பி.
ஏன்னா இப்போ உங்கள்கிட்டயே பொருள் இருக்கிற ஆளை வந்து அவ ஆர்டர் பண்ணணும், உங்கள்கிட்ட டப்புன்னு பேக் பண்ணி கொடுக்க மாதிரி இருக்குமே.
ஓ எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட, இல்லை அவசியம் இல்லை, எல்லாம் எங்கள்கிட்ட.
ஓகே, ஏன்னா தேடி பிடிச்சி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே இருக்குது. ஓகே, அதில் வந்து வெளிநாட்டுக்காரன் பார்க்குறீங்கன்னா நான் இதுக்கு வந்து தொடர்பு கொண்டு சில டீட்டெயில்ஸும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால்லையும் ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிங்க.
ம்
எனக்கு karuvadu எல்லாம் அனுப்பிடுங்க.
ஓ அது போட்டால் நாங்கள்
ஓகே.
ஓகே. இப்போ தற்சமயம் கட்டா செய்து கொண்டு இருக்கிறீங்க.
எல்லாம் சார். ம்
அதை தாண்டி வேறு வேறு மீன்கள் என்னென்ன செய்வீங்க karuvadu?
நாங்கள் வெளிநாடு என்ன மாதிரி செய்கிறோமோ அதை மாதிரி நான் பதப்படுத்தி உடனே கொடுப்போம்.
கேட்குற மாதிரி செய்து கொடுக்கலாம்.
கேட்குற மாதிரி எல்லாம் செய்து கொடுக்குறோம். நாங்கள்
ஓகே ஓகே. இப்போ கட்டா கருவாடாக கொடுப்பீங்க, தசை மட்டும் தானே நீங்கள் இப்போ கொடுக்குறீங்க? அதான் எலும்பு எதுவும் கேட்டால் அதுவும் கொடுக்கலாம்.
தசை மட்டும்தான் அதுவும் வெட்டி பேக் பண்ணி கொடுக்குறாங்க. எலும்பு இங்கே இருக்கு,
ஆ இருக்கா, அவருக்கு பார்க்கலாமா?
இங்கே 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 இருக்கு, எல்லாம் ரம் தான் இங்கே இருக்கு.
எல்லாம் வந்து ரம்மில் போட்டு செய்கிறீங்க என்ன? ஆ இங்கே இருக்கா, ஒன்று தூக்கி பார்க்கலாமே.
ஓ
ஒரு முழு மீனுண்ட எலும்பு போடு நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, இது வந்து காஞ்சிட்டேனே பாருங்க.
ஓ காஞ்சிட்டோம்.
இது வந்து அதில் தசை முழுக்கவே உரிச்சு எடுத்துட்டீங்க.
ஓ எல்லாம் குடிச்சு எடுத்துட்டோம் சார்.
எல்லாம் உரிச்சு எடுத்துட்டு அப்படியே எலும்பு இருக்குது. இது வந்து குழம்புகளுக்கு போட்டு பாவிக்கிறோம் ஏன்னா
ஓ குழம்பு மரக்கறியல் வகைகளுக்கு போட்டு பாடு
இப்போ குறிப்பாக வந்து முருக்கங்காய் குழம்பு, மற்ற கத்திரிக்காய் குழம்பு அதுகளுக்கு போட்டு சில அந்த வாசத்துக்காண்டி சமைக்கிறவ.
வாசம் வாசத்துக்காண்டி தான் விற்கிறேன்.
ஓகே, வாசத்துக்காண்டி சமைக்கிறவ. ஓகே. மற்ற வந்து இப்போ கனவா karuvadu செய்கிறீங்க நானே, அது எவ்வளோ நாள் எடுக்கும்?
ஓ அது வந்து மூன்று நாள் எடுக்கு. நான் அந்த அதை அவற்றை அந்த ஓட்டையெல்லாம் பிரித்து மற்ற அந்த அந்த மையெல்லாம் எடுத்து பிரித்து காய விடுறேன்.
வச்சுக்க. இப்போ இதில் வந்து கனவா ரெண்டு இருக்குல்ல, ஒன்று ஊசி கனவா இருக்குது, ஒட்டு கனவா இருக்கு.
ஆ ஊசிக்கண வேண்டாம், அவர் அந்த தோலை நாங்கள் உரிச்சு எடுக்கிறோம்.
ஆ ஓகே. ஆ இந்த கருப்பு தோல் என்ன மேலே இருக்கிற?
உரிச்சு எடுத்தால் அதை வந்து பேப்பரெல்லாம் பேப்பர் மாதிரி தான் அவரை காய விடுறோம்.
ஆ ஓகே. ஆ இருக்குது.
அது இருக்குது, அதில் இருக்குது.
நாங்கள் கடையை முறுக்கா காட்டிக்கொள்ள போகிறோம். இப்போ கனவாயில் ரெண்டு கனவாயில், ஊசி கனவா ஒட்டு கனவா, அதில் எது விலை கூட இருக்கும்?
ம்
கரு இது karuvadu
அதாவது வந்து இப்போ கனவா வந்து ரெண்டாயிரம் ரூபா. இப்போ பச்சை கனவா வந்து ரெண்டாயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா.
அது நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தை கொடுத்தா தான் எங்களுக்கு காட்டும்.
ஓகே.
அது பேப்பர் மாயே இல்லை,
என்ன இப்போ ஒரு கிலோ ரெண்டு எத்தனை கிலோ காய போடணும் நீங்கள்?
அது ஒரு ஆறு ஏழு கிலோ போட்டால் தான், அப்படி போட்டால் தான்
ஆறு கிலோ தான் போட்டு. சரி, நான் இப்போ ரெண்டாயிரம் ரூபான்னு கணக்கு பார்த்தாலும் அங்கே ஏழு கிலோ வேண்டாம், ரெண்டு பதினாலாயிரம் ரூபா.
பதினாறு.
அங்கே கூலி அதுகள் ரெண்டு பார்த்தாலும் வெறும் என்ன விலை
வேற நாங்கள் குறைச்சி அந்த இந்த கஸ்டமர் எப்படி கேட்டால் இப்படி தான் கொடுக்குறோம். என்ன குறைச்சி இதால் கூட்டி அப்படி கொடுத்து கஸ்டமர்கிட்ட அப்படி தான் நாங்கள் கொடுக்குறோம்.
குறைச்சி தான். ஓகே. இப்போ கனவா உரிச்சு போட்டால் அதுக்கு உப்பு போட்டா காய விடுறோம், இல்லாட்டி சும்மாவா?
அதற்கு சாதுவான லைட்டாக போட்டு ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் ஒரு கிலோவுக்கு அப்படி அப்படி போட்டு தான்
சாதுவான உப்பு லைட்டாக தான் போடுறோம். ஆ அப்படி தான் போடுறேன். நூறு கிராம் சரியான குறை, ஒரு கிலோவுக்கு சரியான குறையா இருக்கும்.
அப்படி தான் போடுறோம். சில வேலை போட மாட்டோம். மொத்தம்
ஓகே. மற்ற இப்போ இறால் karuvadu செய்கிறேன்னா அது என்ன மாதிரி செய்வீங்க?
ஆள் karuvadu அவிச்சு அவிச்சு அதுக்கு சாதுவான அந்த அந்த இது விற்கிற அந்த அந்த மருந்து அதை போட்டு தான் அவிச்சு போட்டு காய வரும்.
ஆ இறால் அவிக்கணும். ஆ ஓகே. ஆ ஓகே. அது வந்து அந்த பழுதாகாமல் பாதுகாக்கும் என்ன?
பழுதா பா பாதுகாத்தான் அதை முழுசாக முழுசாக அந்த கோதோடையே அவிச்சு போட்டு அப்படி அனுப்பிடுவோம்.
ஓகே ஓகே.
அவன் அங்கே
ஆ அவிக்கிறதால அந்த இறால் karuvadu சிவப்பாக இருக்கிறது என்ன?
என்ன சொன்னால் அது இப்போ பச்சையாக போட்டால் அதை அந்த ஒட்டி போடும் தானே. அப்போ அவிச்சு காய விட்டால் அது இதாகத்தானே இருக்கும்.
ஆ ஓகே
அப்போ அவை கொண்டு அங்கே உடைச்சி போட்டு எடுத்தால் இல்லை கரைக்க போட்டு அப்படியே எடுத்து உடைச்சாலும் சரி.
ஓகே ஓகே. இதாக இருக்கும். இப்போ இறால்லே வந்து சைஸை பொறுத்து விலைகள் மாறும் என்ன? இறாலில் பெரிய சைஸ் இறால் எல்லாம் இருக்கும்.
இல்லை இல்லை பெரிய சை சைஸாக நாங்கள் காய விடுறோம். சின்ன சைஸ் போ சின்ன போடுறோம் இல்லை.
காய வர சின்ன சைஸ் எடுக்கிறது பெருசுனா லாபம் கொஞ்சம். ஓகே என்ன என்ன வந்து அது அந்த பொறுக்கி வைக்கவும் சுகமாக இருக்குது.
ம்
சின்னங்களா டப் டப் பண்ணி இதாக இருக்கு.
அப்புறம் இது சரி வராது, சதை இருக்கா
ஓகே. மற்ற என்ன மாதிரி இப்போ ரோட்டில் காய கொண்டு இருக்கிறீங்களா? இப்போ கொஞ்ச நேரம் வந்து வீட்டை போயிட்டு வேற இல்லை, நாளை மாறி விட்டு தான் போய் கொண்டு
ஆளை இப்போ ஆள் இப்போ வேற நான் வெளிக்கிட்டு போய்ட்டு சாப்பிட்டு இப்போ என்ன வந்து இங்கே வந்து இது இதை ப பதப்படுத்த இதை சரி.
சாப்பிட்டு திருப்பி வந்து நிற்கணும். சரி ஓகே. இந்த வேலையை தொடங்க. அதாவது வந்து பதினாறு கிலோ மீன் இருக்குதுன்னு அதுக்கு என்ன மாதிரி க்ளீன் பண்ணுறேன்னா என்ன மாதிரி?
ஓ அதை அதாவது வந்து அதை மாதிரி தானே க்ளீன் பண்ணுறோம்.
ஆ ஓகே. இதில் வந்து நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன்.
அதான்
நான் நீங்கள் தலையெல்லாம் வெட்டிட்டேனே.
ஓ
ஓகே பாருங்க, தலையும் வெட்டி வயிற்றையும் சேர்த்து வெட்டணும் என்ன, வெட்டிட்டு க்ளீன் பண்ணி போட சரி.
வட்டி வட்டி அதை வந்து கரைக்கி போடக்கூடிய மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம்.
ஓகே,
உடனே அவை வேலைக்கு போகிறாக்கலாம், அப்படியே கரைக்கி போடுற மாதிரி அப்படியே கொடுத்து விடுவோம்.
போகிற மாதிரி. இப்போ இந்த பாறை மீன் தானே என்ன அது? என்ன மீன்?
ஓ அதை கட்டா மீனும் அது சூடு
இல்லை இந்த சின்ன மீன் சூடை சூடை மீன் என்னத்துக்கு நல்ல இப்போ karuvadu, சூடை மீன் karuvadu
எல்லாத்துக்கும் நல்ல பொரிக்க குழம்பு மரக்கறி இல்லை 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 சகலதும் செய்யலாம். அவ என்னென்ன விதமாக செய்யணுமோ அதை மாதிரி செய்யலாம்.
எல்லாம் செய்யலாம். மற்ற குறிப்பாக கட்டா karuvadu ப்ரெக்னெண்டாக இருக்கிறவங்களுக்கு நல்ல மட்டும் சொல்கிறேன்.
ஓ அது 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 அதை வந்து வெள்ளைக்கருவாடு தான் பிழைக்கிறேன்.
வெள்ளை karuvadu ஓகே. அது
கொழுப்பு என்று சொன்னால் அவருக்கு கூடாது, அந்த வயிற்றால தன்மை போடுற அப்படி வந்து எடுக்க மாட்டோம்.
ஆ ஓகே, வெள்ளை தான் எடுப்பீங்க.
வெள்ளை தான் எடுப்போம்.
அது விலை கூடவா இருக்குமா?
அது கொஞ்சம் விலை கூட அது அது எங்கிட்ட இருக்கு, உள்ளுக்கு இருக்கு.
கூட விலை கூடவா இருக்கும். அது எங்கே பெற்றுக்கொள்ள உங்கள்கிட்ட இருக்கு? ஓகே, இப்போ நாங்கள் சகல டீட்டெயில்ஸும் காய்ச்சிட்டோம். ஒரு கடையும் பாவமான அண்ணாண்ட கடையும் வந்து காட்டிக்கொள்கிறோம்.
சரி பாப்போம்பா.
அதில் அண்ணாண்ட கருவாடுகள் வந்து முன்னுக்கும் காயுதானே, அதே மாதிரி இருக்கா காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
ஆமாம்.
இதில் வந்து கூடைக்குள்ள இது அந்த கட்டா karuvadu அந்த கூடை ஃபுல்லாகவே
ஓ ஃபுல்லாக அங்கண்டா.
கட்டா karuvadu இருக்குது. இதில் வந்து அதோட எலும்பு இருக்குது. அப்படியே அதை கடைசியாக காட்டிக்கொள்கிறேன். இப்போ அண்ணாண்ட கடையை முன்னுக்கு பார்ப்போம். இதுக்கு ஃபுல்லாகவே கட்டாக்கள் வந்து எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிறீங்கண்ணே.
இது இதுதான் வெள்ளை karuvadu.
ஆ இதுதான். ஓகே, இது என்ன விலை வரும் அண்ணா? கிலோ என்ன விலை ரேஞ்சுக்கு வரும்னு சொல்கிறீங்க?
ஒரு இருபதாயிரம் ரூபா வரும்.
இருபதாயிரம் ரூபா வரும் இந்த ஒரு பேக் வந்து ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஒரு கிலோ
இந்த பேக் எத்தனை கிலோ நிற்கிது?
ஒரு கிலோ நிற்கும்.
ஒரு கிலோ நிற்கிது. அப்போ இவ்வளோ வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு கிலோ. ம்
ஓகே, அதில் வந்து சின்ன சைஸ்லேருந்து எல்லாம் பிரித்து வச்சுக்கிறீங்கண்ணே.
ஓ சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது, எல்லாம் கரெக்டாக தான்.
இதுக்கு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குண்ணே. முந்நூறு தொங்குறதுகள்
நெத் நெத்தோலி. இது கணவாய்.
ஆ இங்கே இருக்கிற கனவை நான் தேடி வந்தது.
இது மை போட்ட கணவாய்.
ஆ ரெண்டும் இருக்கு. இதில் வந்து கருப்பாக இருக்குது.
ரெண்டும் இருக்கு.
இது வந்து மை போட்டது.
my போட்டது
ஒரு கிலோ என்ன விலை வரும் மை போட்டது?
மை போட்டது ஒரு ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு கொடுப்போம்.
மை போடாது
மை போடாத பதினையாயிரம் பெறும்.
பதினாயிரம் வரும். பின்னால் இருக்கிற நெத்தலி என்ன நல்ல வெள்ளை நெத்தலி.
நெத்தோலி.
இது என்ன விலை வரும்?
ஓ இது மூ தலை உடைச்சது மூவாயிரம் ரூபாய்.
இது தலை உடைச்சது என்ன மூவாயிரம் ரூபா வரும். இப்படி நிறைய karuvadu இருக்கு பாருங்க.
இது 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 தொண்டை.
என்ன விலை? என்னென்ன தொண்டன்.
இது தொண்டை.
இது என்ன விலை வரும்?
இது இப்படியே ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ஒரு கிலோ.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இது என்ன ரோஸ் கலர்ல இருக்குது?
இது இதுவும் கனவாரை கனவாரை.
நூதா கனவை தான். ஆ ஓகே. ஆ எங்களை நெத்தலிகளும் வந்து நிறைய இருக்கு. இப்போ தலை உடைச்சது வேற விலை, தலை உடைக்காத வேற விலை.
ஓ அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, இது மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா கழியும்.
அது இருநூற்றம்பது ரூபா கழியும்.
ஆ அந்த இதுக்காண்டி. மற்ற வந்து இங்கால முழுக்க வந்து முன்னுக்கு கட்டா கருவாடுகள் தான் இருக்குது பாருங்க.
இதான் நான் வந்து கொழுப்பு கட்டை.
ஆ கொழுப்பு கட்டா அதில் பார்க்கவே தெரியுது அந்த மீன் தசையில.
இது கொழுப்பு கட்டை. ம் தசையில் இது
ம் இது என்ன விலை வரும் அண்ணா? இதெல்லாம் அப்படியே பத்தாயிரம் ரூபா அப்படி வரும்.
இது இப்படியே ப பத்தாயிரம் ரூபா ரெண்டாயிரம்.
இதை வந்தீங்கன்னா அண்ணாண்ட கடைக்கு வந்து பார்த்துக்கொள்ளலாம். இங்கே அண்ணாண்ட கடையை நான் போட்டையும் காட்டிக்கொள்கிறேன். இங்கே இதெல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே இதில் வந்தீங்கன்னா அண்ணா நிற்பார், இல்லாட்டி அக்கா நிற்பா. என்ன
ஓ அது வெள்ளை karuvadu. அது ஃபுல்லாக அந்த அந்த கூடை கேடாக்குற கூட கூட.
எது? ஆ கூடைக்கு இருக்காங்க. அது ஃபுல்லாக வெளில karuvadu நாங்கள் ஏற்கனவே காட்டியிருந்தது பாருங்க.
ம்
அண்ட் அப்படி இங்கே இது என்ன மீன் என்ன இந்த நீட்டுக்கு ஏதோ கிடக்குது?
அது சாவாழை karuvadu.
சாவாழை. ஆ அதுக்கும் தலை இல்லை ஏன்னு
அதுவும் அந்த அது மரக்கறிகளுக்கு எல்லாம் எல்லாம் செய்யலாம்.
ஆ ஓகே. மற்ற அந்த இங்கே இதில் நடுவு குறால் நிற்கிற வித்தியாசமா?
அதை நேமினா அந்த பெருசாக கத்தலை அதுக்கு அது கேரட் கேரட்
ஆ ஓகே. மற்ற அந்த அது பேப்பரில் இருக்கிறது அது நல்ல பஞ்சு இது பேப்பர் போல வந்துடும் போல எனக்கு karuvadu.
ஓ அது பேப்பர் சம்பளம் கடிக்கிறது.
ஓகே.
எல்லா வகையான கருவாடும் இருக்கு.
மற்ற இதான் இப்போ தான் இது காஞ்சி கொண்டு இருக்கு என்ன கட்டா
ஓ காட்டை காஞ்சி இருக்கும்.
பாருங்க, வெள்ளை கட்டா.
இதான் வெள்ளை கட்டா.
ஓகே. அங்காலே நிறைய கடைகள் இருக்குது. அண்ணாட்ட தான் நான் கேட்டோன்னா நான் வந்து அனுமதி தந்திருந்தவர். நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாட்டையும் கதைச்சு பேசி பெற்றுக்கொள்ளலாம். ஓகே. இதை தாண்டி இப்போ என்னென்ன நாடு இப்போ உள்ளூருக்கு வந்து இப்போ கொழும்பு அங்கால எந்த யாரும் எடுத்தாலும் அனுப்பலாம் உங்களுக்கு?
ஓ இல்லை இல்லை சகல நாட்டுக்கும் அனுப்பலாம்.
அதிகமாக அனுப்பிக்கொள்ளலாம். அதுக்கேற்ற மாதிரி காசு வரும். சகல நாடு உள்ளூருக்கே வந்து அனுப்பிக்கொள்ளலாம். ஸோ வெளிநாடுகளும் அனுப்பி சா அதான் இப்போ குறிப்பாக வந்து இந்த karuvadu விரும்புகிறாக்கள் யாருன்னு பார்த்தோம்னா எங்கட புலம்பெயர் உறவுகள் தான் கூடாதுகள் வந்து விரும்பிக் கொள்வினா நீங்களும் வந்து பார்த்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் உள்ளூர் சாப்பிட மாட்டேன். இவ்வளோ விலை விலை தானே விலையே இல்லை karuvadu.
அதன் ஏற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, அவ்வளவும் இருக்குது. ஆனால் இருக்கிற சகல கருவாடும் காட்டிட்டோமே.
ஓ
ஓகே. அண்ணா வந்து உண்மையிலே வந்து அனுமதி வழங்கி சகலதும் வந்து வடிவால் நல்ல டீட்டெயில்ஸாக சொல்லியிருப்பேன். நீங்களும் பார்த்துருப்பீங்க. தேவைன்னா நான் அந்த நம்பர் வந்து நான் கீழே போட்டுக்கொள்வேன். நீங்கள் பார்த்துட்டு கால் பண்ணி குறிப்பாக வந்து வெளிநாட்டுக்கார கால் பண்ணி ஒரு கொஞ்சம் வேலையை கால் பண்ணணும். நாலு இரவாக கால் பண்ணாமல் நிறைய வந்து தூங்கணும். பகல்ல இருந்து எட்டு மணி வரைக்கும் காவல் காக்கிறது. இந்த நித்திரோட நேரங்களை கால் பண்ணாமல் குறிப்பாக கொஞ்சம் வேலைக்காக கால் பண்ணீங்கன்னா அண்ணாட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நன்றி அண்ணா.
ஆ.